Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Karnataka மாநிலத்தையே உலுக்கியிருக்கிறது ஓய்வு பெற்ற டி.ஜி.பி தனது வீட்டில் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு கிடந்த விவகாரம். அதுவும் இந்த படுகொலையில் அவரது மனைவி பல்லவி கைது செய்யப்பட்டதோடு அவரது மகளுக்கும் தொடர்பிருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொலை நடப்பதற்கு முன்பே வாட்ஸ்அப்பில் இது குறித்து பகிர்ந்திருப்பதும் விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து 2017ஆம் ஆண்டு வரை காவல்துறை டிஜிபியாக இருந்து ஓய்வு பெற்றவர் ஓம் பிரகாஷ். இவர் பெங்களூரு HSR layout பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். 2 தளங்கள் கொண்ட வீட்டில் முதல் மற்றும் இரண்டாவது தளங்களில் மகன் வசித்து வருகிறார். தரைதளத்தில் தனது மனைவி பல்லவியுடன் வசித்து வந்துள்ளார் ஓம் பிரகாஷ். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரம் ஓம் பிரகாஷ் பல்லவி தம்பதியருக்கிடையே பிரச்சினை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பல்லவி வீட்டில் வைத்திருந்த கத்தியை எடுத்து மிக கொடூரமாக குத்தியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு கணவர் இறந்து கிடப்பதாக தகவல் கொடுத்ததும் பல்லவிதான் என்றும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த HSR layout காவல் நிலைய போலீசார் வீட்டுக் கதவை தட்டியுள்ளனர். நீண்ட நேரத்திற்கு பின்னர் கதவை திறந்துள்ளார் பல்லவி. போலீசார் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது கூர்மையான ஆயுதத்தால் குத்தப்பட்டு ஓம் பிரகாஷ் இரத்த வெள்ளத்தில் படுகொலை செய்து கிடந்துள்ளார். முன்னாள் டிஜிபி என்பதால் உயரதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே கர்நாடக மாநில காவல்துறை டிஜிபி அலோக் மோகன், பெங்களூரு காவல்துறை கமிஷனர் தயானந்த் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து படுகொலைக்கான திடுக்கிடும் பின்னணி வெளியாகியுள்ளது. கடந்த 3 நாட்களுக்கு முன்பு IPS அதிகாரிகள் குடும்பத்தினர் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் ஓம் பிரகாஷின் மனைவி பல்லவி ஒரு தகவலை பகிர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது, கணவர் ஓம் பிரகாஷ் துப்பாக்கியுடன் சுற்றுகிறார், மிரட்டுகிறார், எந்த நேரத்திலும் நான் கொல்லப்பட வாய்ப்பு உள்ளது என பதிவு செய்துள்ளார். இதைத் தொடர்ந்துதான் பல்லவி முந்திக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுவும் ஓம் பிரகாஷின் உடம்பில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தியால் குத்தி துடிதுடிக்க படுகொலை செய்துள்ளார் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் கணவர் ஓம் பிரகாஷை படுகொலை செய்த பின்பு ஓய்வு பெற்ற மற்றொரு IPS அதிகாரியின் மனைவிக்கு வீடியோ காலில் பேசிய பல்லவி அந்த அரக்கனை கொன்றுவிட்டோம் என கூறியதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது கடந்த 12 வருடங்களுக்கு மேலாகவே கணவன் மனைவிக்குள் தொடர்ந்து பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக கர்நாடக மாநிலம் உத்தரகன்னட பகுதியில் ஓம் பிரகாஷ் பணியாற்றிய போது தண்டேலி பகுதியில் வாங்கிய நிலத்தை ஓம் பிரகாஷ் தனது தங்கைகள் பெயரில் பதிவு செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பல்லவி அடிக்கடி கணவர் ஓம் பிரகாஷுடன் சண்டை போட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஓம் பிரகாஷ் துப்பாக்கியால் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதற்குள் ஓம் பிரகாஷை பல்லவி படுகொலை செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஓம் பிரகாஷின் மகன் கார்த்திகேஷ் கொடுத்த புகாரிலோ, என் அம்மா பல்லவியும் என் சகோதரி கிருத்தியும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு என் அப்பாவோடு அடிக்கடி சண்டை போடுவார்கள். என் அப்பாவின் கொலையில் அவர்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என நான் சந்தேகிக்கிறேன் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஒரு வாரமாக அப்பாவை கொலை செய்து விடுவேன் என அம்மா மிரட்டி வந்தார். இந்த மிரட்டல்கள் காரணமாக என் அப்பா அவரது சகோதரி வீட்டில் தங்கச் சென்றார். அங்கிருந்து அவரை வலுக்கட்டாயமாக திரும்ப அழைத்து வந்தனர் என புகாரில் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் முன்னாள் டி.ஜி.பி ஓம் பிரகாஷ் படுகொலை நடந்துள்ளது. எனவே ஓம் பிரகாஷ் படுகொலைக்கு வெறும் சொத்து பிரச்சினை மட்டும்தான் காரணமா, வேறு ஏதாவது காரணமா என போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மனைவி பல்லவி, மகள் கிருத்தி கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த படுகொலை வழக்கில் தீவிர விசாரணை மேற்கொண்டால் மட்டுமே உண்மை வெளிச்சத்துக்கு வரும் என அம்மாநில உள்துறை அமைச்சர் ஜி. பரமேஸ்வரா கூறியுள்ளார். கட்டிய மனைவியும் பெற்ற மகளும் சேர்ந்தே ஓய்வு பெற்ற டிஜிபியை படுகொலை செய்த விவகாரம் கர்நாடக மாநிலத்தையே பரபரப்பாக்கியுள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.